நிறைவாக Arun Tiles நிறுவனரும் B N T நிறுவனருமான திரு சதாசிவம் மாணிக்கம் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எட்டு மணிக்கு இந்த நிகழ்ச்சி முடியணும், ஒம்பது மணி ஆக போகுது. அதனால் அதிகம் பேசினோம்னா அது வந்து கிரிமினல் குற்றமாயிடும். அதனால் நான் சொல்ல வந்த விஷயங்களை வந்து முழுமையாக சொல்ல போகிறதில்ல. ஆனால் ஒரே ஒரு விஷ விஷயத்தை மட்டும் சுட்டி காட்டிட்டு நான் விடைபெற விரும்புகிறேன். ரொம்ப அழகாக எனக்கு நம்ம டெக் பம்ப்ஸு ரெண்டு நிமிஷத்தில் ஒரு நிமிஷத்தில் முடிச்சுட்டு போயிட்டார். அந்த மாதிரி ஒரு மாடலில் தமிழர் பொருளாதாரம் அப்படிங்கிற விஷயத்த நான் பாலாசிங்கிட்ட பேசினேன். RxT நிறுவனத்தினுடைய முதல் ஆண்டு விழாவில் வந்து இதை பேசலாமா அப்படின்னு பேசினப்ப இதுதான் சார் பேசணும் அப்படின்னு மாதிரி எனக்கு அவர் சொன்னார். பொதுவாக வந்து இந்த பொருளாதாரத்தை தமிழ்நாடு மேடைகளில் நம்ம பார்க்க முடியாது. இந்த பட்ஜெட்டை ஒட்டி வந்து பேசுவாங்க அப்பப்போ, பத்திரிகையிலலாம் வரும், விவசாயிகளுக்கு எதிரான பட்ஜெட்டு, மத்திய தர வர்க்கத்துக்கு எதிரான பட்ஜெட்டு. அங்கே வந்து ஒரு பட்ஜெட்டை பற்றியெல்லாம் ஒரு பெரிய அலசல் இருக்காது. இந்த மாதிரி ஒரு கமெண்ட் வரும். இதுதான் அப்பப்போ பட்ஜெட்டை உரைகளை ஒட்டி நடக்கிற விஷயம். அதை தாண்டி பெரிய பொருளாதார டிஸ்கஷன்லாம் நடக்கலை. ஆனால் பாலாசிங் வந்து அப்படிப்பட்ட ஒரு டிஸ்கஷனை இங்கே கொண்டு வந்திருக்காருங்கும் போது மிகப்பெரிய கரவொலியோடு நம்ம பாலாசிங்கை பாராட்டணும். அதில் வந்து ஒரு விஷயத்தை சுட்டி காட்ட விரும்புகிறேன். தமிழர்களுக்கு அடிக்கடி மறதி இருக்குது. ஜெயகிருஷ்ணன் வந்து புத்தகத்தின் வழியாக பாலாசிங்கத்தை அறிமுகமாகிட்டேன்னு சொன்னார். தப்பு. பாலாசிங்கை வந்து ஜெயகிருஷ்ணன் ஆஃபீஸுக்கு கூட்டிகிட்டு போய் அறிமுகப்படுத்தினது நான். அதாவது தமிழர்கள்ட்ட ஒரு பண்பாடு குறைவாகவே இருக்குது. அக்னாலஜ்மெண்ட் பண்ணியே தீரணும். ஒரு கருத்தை ஒருத்தர்கிட்ட எடுத்தோம்னா அடுத்த நூறு கூட்டத்தில் பேசும்போது இது இவர் சொன்னது, அது மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகப்படுத்தினோம்னா யார் அறிமுகப்படுத்தினாங்கிறது சொல்லணும். இது தமிழர்கள் பண்பாடாகவே வளர்த்துக்க வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறோம். ரொம்ப எளிமையாக சொல்ல வர்றேன். நிறைய பின்புலம் அப்படி வந்து சில பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது, அதை நான் இங்கே டச் பண்ண விரும்பலை. தமிழர் ஓர்மை இருந்தால் தமிழர் பொருளாதாரம் பெரிய அளவில் வளரும். ரெண்டு உதாரணத்தை சொல்கிறேன். காலனி ஆட்சி வீழ்ந்த உடனே நகரத்தாருங்கிற ஒரு பெரிய வணிக சமூகம், தமிழ்நாட்டினுடைய வணிக சமூகம் வந்து பர்மாலேருந்து விரட்டப்பட்டுச்சு, தாய்லாந்துலேருந்து விரட்டப்பட்டது, பல நாடுகள்லேருந்து விரட்டப்பட்டாங்க. இன்றைய கணக்குப்படி அவங்க இழந்துட்டு வந்த சொத்தினுடைய மதிப்பு மூன்று லட்சம் கோடி. எவ்வளவு? மூன்று லட்சம் கோடியே நகரத்தார் என்ற ஒரு சமூகம். அது வந்து சிறிய சமூகம்தான், ஆனால் பொருளாதாரத்தில் வலிமை மிக்க சமூகமாக இருந்தாங்க. டபுள் என்ட்ரி மெத்தடுங்கிறது அக்கௌண்டன்ஸில் கொண்டு வந்தது அவங்க தான். உலக அளவில் வட்டி தொழில், நிதி மேலாண்மையில் மிகச்சிறந்த விற்பனர்கள்னு சொன்னோம்னா நாம் நகரத்தார்கள். அப்படி அவங்க திரும்பி வந்தப்ப அவங்களுக்கான ஒரு பேக் சப்போர்ட் கொடுக்கறதுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழல் இல்லை. தமிழ்நாட்டில் இருந்த எந்த தலைவர்களும் அவங்களுக்காக வந்து பெரிய அளவில் வந்து எதிர்வினை ஆற்றலை, அந்த சொத்துக்கள் இழந்ததை வந்து மீட்பதற்கான எந்த முயற்சியும் நடக்கலை. தமிழ் சமூகம் அப்படியே கடந்துட்டு போயிடுச்சு. நமக்கு என்ன போச்சு? மூணு லட்சம் கோடி வந்து ஒரு முதலீடு போயிடுச்சு, சரிங்களா? கேபிட்டல் போயிடுச்சு. அதுக்கடுத்து இந்திய சுதந்திர போராட்டத்தில் இந்தியன் நேஷனல் ஆர்மி அப்படின்னு சொல்லிட்டு இந்திய தேசிய இராணுவம் யாருடைய தலைமையில்? என்ன, சுபாஷ் சந்திரபோஸ் தலைமையில் இருந்துச்சு. அதில் வந்து பொன் பொருள் சொத்துக்கள் அனைத்தையும் கொடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா உலகம் முழுக்க பரவி இருந்த தமிழர்கள் தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி நாற்பதாயிரம் தமிழர்கள் தான் இராணுவத்தில் இருந்து செத்தும் போனாங்க. அவங்களுக்கான ஒரு நினைவு சின்னமும் எழு எழுப்பப்படலை, அவங்களை பற்றிய வரலாறும் இல்லை, அவங்களுக்கான இழப்பீடுகளும் கொடுக்கல. இதே இது தென்னாப்பிரிக்காவில் வந்து காந்தி இருந்துட்டு இந்தியாவுக்கு வந்தப்ப அங்கிருந்த தமிழர்களுடைய பொருளாதார நிலைமையெல்லாம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இன்னைக்கு தென்னாப்பிரிக்கா போய் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வணிக நிறுவனங்கள் தமிழர்கள் தான் நடத்துகிறாங்க. ஆனால் பர்மா போன்ற நாடுகளில் வந்து சொத்துக்கள் இழந்துட்டு இன்னைக்கு வந்து நிற்கதியாக வந்துட்டோம். பொருள் அன்னைக்கு வந்து இழந்ததுனால் தமிழ் சமூகம் தன்னுடைய மிகப்பெரிய ஆதாரத்தை இழந்துச்சு. நாற்பதாயிரம் தமிழர்களுடைய குடும்பத்தினுடைய இழப்பு என்பது நீங்கள் இன்னைக்கு கணக்கு போட்டீங்கன்னா ரெண்டு லட்சம் கோடி ரூபா. அதுக்கு வந்து சுபாஷ் சந்திரபோஸினுடைய தலைமையின் கீழ் இவர்கள் இந்திய சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டதுனால தான். இந்த ரெண்டு விஷயத்துமே தமிழர்கள் வந்து அப்படியே கடந்துட்டு போயிட்டே இருக்கோம். இந்த ரெண்டு விஷயத்துக்கும் தமிழர்கள் எதிர்வினை ஆற்றி இருந்தால் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். இதுக்கு ரெண்டு சக்சஸ் ஸ்டோரி மட்டும் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து எந்த அரசியல் கட்சியினுடைய பின்னணி, எந்த தலைவர்களும் சொல்லாமல் மாணவர்களாகவே எடுத்து நடத்தின போராட்டம், மிகப்பெரிய போராட்டம். இருநூறு பேர் இறந்தாங்க. அதில் நான் படித்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தனித்தமிழ்நாடு கொடியவே ஏற்றுனாங்க. அப்படிப்பட்ட ஒரு தீவிரமான போராட்டத்தை மாணவர்கள் சுயாதீனமாக நடத்தினாங்க. அதுதான் தமிழர் ஓர்மையினுடைய ஒரு அடையாளம். அதனால அரசியல் சட்டத்தில் திருத்தம் ஏற்பட்டுச்சு. ஆக ஒரு போராட்டம் தமிழர் ஓர்மையால் நடந்தது என்று சொன்னால் அதனுடைய விளைவுகள் மிகப்பெரிய அளவில் இருக்கு. அதே மாதிரி சமீபத்தில் கடற்கரையில் நம்முடைய மாணவர்கள், இளைஞர்கள் வந்து எந்த கட்சிக்காரனும் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுயாதீனமாக ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. அதுலேயும் சட்ட திருத்தம் ஏற்பட்டது. நாம் வெற்றி அடைந்தோம். நாம் வெற்றி அடைந்த செய்திகள் எல்லாம் பார்க்கும்போது அந்த போராட்டங்கள் தமிழர் ஓர்மை என்ற இன எழுச்சியின் மூலமாக நடந்துச்சு. ஆக இந்த ஓர்மை மட்டும் வந்துருச்சுன்னு சொன்னோம்னா தமிழர் பொருளாதாரம் என்பது உலக சந்தையில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற செய்தியை மட்டும் பகிர்ந்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
B N T நிறுவனர் திரு சதாசிவம் மாணிக்கம் அவர்களுக்கு கலைஞர் தொலைக்காட்சியின் நீயா நானா புகழ் ஆண்டனை அந்தோணி ஐயா அவர்கள் நினைவு பரிசை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.